ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன். என்னடா இன்றைக்கி தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ப்ராங்க் வீடியோலாம் கிடையாது. அந்த வீடியோ சொல்கிறதுக்கு முன்னாடி நான் நிறைய விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, யாருன்னா வந்து அவங்கவுங்கங்கிறீங்க, யார் அப்படின்னு கேட்குறீங்க, என்னோடய ஒய்ஃப் தான். அவள் வந்து இப்போ ரெண்டு சேனலை வந்து அவள் தான் பார்க்குறா. ரெண்டு சேனலையுமே ரெண்டு சேனல்லையுமே வந்து நல்லா நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி நல்லா கொண்டாந்துக்கிறீங்க. இப்போ வந்து ரீசெண்டாக அவள் சேனல் வேறு வேறு நாலு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி அம்முக்குட்டிஸை தாண்டி இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆளாக வந்து ரெண்டு சேனலை மெயின்டைன் பண்ணுற, ஒரு சேனலை பார்க்குறதே ரொம்ப கஷ்டம். அவங்க ரெண்டு சேனலையும் சேர்த்து பார்க்குறாங்க. அதே மாதிரி அவங்க சேனல் ஒன்று ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து பண்ணுவோம் பண்ணிடுவோம் வீடியோ எடுப்போம் போடுவோம் அப்படின்னு நினச்சி பண்ணது இவ்வளோ பெரிய சப்போர்ட்டு இவ்வளோ சீக்கிரம் ஒரு மூணு மாதத்தில் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுப்பேன்னு சத்தியமாக நானே நம்பலை. அந்த வீடியோ தான் அவங்களுக்கு வந்து இந்த தடவை நான் கேக்கு வெட்ட முடியாது, கேக்கு வாங்கி முட்டை இருக்கும், முட்டை கலந்துருப்பாங்க, அதனால் வந்து கேக்குமே வந்து நான் வாங்க வேணாம், கேக் வெட்ட வேணான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். முட்டை கலந்துருக்கும், எப்படியும் கேக்கு வெட்டி ஊட்டுவா, செட் ஆகாது அது. அதனால் வந்து அவளுக்கு பிடிச்சது வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்தோம்னா அதை வாங்கிட்டு அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கனால வாங்கி கொடுத்துருக்கான், நம்ம இன்னும் நல்லா பண்ணணும்னா நிறையா வாங்கி கொடுப்பான் அப்படின்னு ஒரு லே லேடிஸ்க்கு இருக்கிற ஒரு வீக்னஸ் பாயிண்ட் அது வந்து. அண்ட் அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து நான் சொல்கிறேன், வீடியோக்குள்ளே போயிட்டதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட வந்து ரீசெண்டாக ஒரு வாட்சை அவங்க கையில் கட்டியிருப்பாங்க, நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வாட்சி வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கினாங்க. வாட்சு கட்டுறதுல ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு ஒரு வாட்ச் ஒன்று நான் எடுத்திருக்கேன். அந்த வாட்சில் சார்ஜை மிஸ் பண்ணிட்டான். இது வந்து எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டாகிராம்லேருந்து கொடுத்தாங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது, ப்ரொமோஷன் நான் தனியாக உங்களுக்கு போடுறேன். இது வந்து கேட்டேன், உடனே கொடுத்தாங்க. நான் போய் வாங்கிட்டு வந்து இந்த காரில் ஒழிச்சு வச்சுருக்கேன். அந்த காரில் அடிக்கடி எடுப்பேனாலும் இந்த கார்லேயே வச்சுட்டேன் எல்லாத்தையுமே. அப்புறம் வந்து ரெண்டு சேரீ வேறு அவருக்கு கேட்ட மாதிரி, அவர் ஏன்னா வந்து ஒரு சேரீ எடுத்து கொடுக்கலாம், அவர் ரெண்டு சேரீ கேட்பா, ரெண்டு நாள் ஆகும். அதனால வந்து நான் எப்போவுமே வந்து அவளுக்கு வந்து சேரீ எடுக்கணும், ஒன்று கிராண்டாக சேரீ எடுக்கணும், அப்படி இல்லாட்டினா சிம்பிளாக எடுத்து அவளுக்கு கொடுத்தா ரெண்டு சேரீயாக கொடுத்தா நல்லா நல்லா அக்செப்ட் பண்ணிக்குவாள் எதையுமே. ஏன்னா வந்து அவள் சேரீ கட்டுறதுல வந்து ரொம்ப எல்லா சேரீயுமே வந்து வேர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ வந்து எல்லா சேரீயுமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சில்க் சேரீ, அந்த மாதிரி தான் இப்போ ஒரு சேரீ எடுத்திருக்கோம். இந்த சேரீ நான் இப்போ எடுத்தேன் ரீசெண்டாக வந்து. சரி ஓகே பிடிக்கும் எடுப்போம் அப்படின்ட்டு அவளுக்கு ஒரு சேரீ எடுத்திருக்கு. ஒன்றும் இல்லை ரெண்டு. இன்னொன்று காட்டுறேன், உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். இப்போ எடுக்க முடியல வண்டியில் இருக்கனால நான் வந்து ஒழிச்சு வச்சுட்டேன். சரி சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணுவோம், ஏதாவது மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும்ல அவளுக்கும் அப்படின்னு நினச்சி. கே அவளுக்கு நாலு லட்சம் வந்தது தெரியும். பட் வந்து இதெல்லாம் பண்ணுறது ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல. நம்ம அந்த வீட்டில் இருக்கும்போது இந்த சர்ப்ரைஸ் வீடியோலாம் நம்ம போட்டோம். இப்போ அதுக்குள்ளே எதுவுமே பண்ணலை. வாட்ச் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாட்ச் இருக்குன்னு கண்டிப்பாக. ஏன்னா ஏற்கனவே வச்சிருந்த வாட்ச் மாதிரியே தான் இருக்கும் இதுவும். அதை நான் நம்பி தான் நான் வாங்கினேன். எனக்கு கூட நான் வாட்ச் வாங்கலை, அதுக்கு வாங்கிட்டேன். ஏன்னா வந்து அவங்க நாலு லட்சம் அம்முக்குட்டிஸை வந்து சம்பாரித்து மனசு பிடிச்சவங்க வச்சுருக்காங்க. அதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை நான் கொடுக்கும்போது அவங்களோட ரியாக்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக சந்தோஷப்படுவான்னு நம்புகிறேன். பார்ப்போம். கேக்கு வெட்ட முடியாது, ஏன்னா முட்டை எக்கு முட்டை கலந்துருப்பாங்க. அதனால் வந்து கேக்கு வெட்டி சாப்பிட அவங்க வேணால் அவங்களே விரதம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு போய் முட்டையெல்லாம் செட் ஆகாது. முட்டை இல்லாமல் பண்ணுவாங்க. பட் நம்ம இப்போ போய் திடீர்னு பண்ணி உடனே எடுக்க முடியாது. நான் காலைலேருந்து வெளியில் போயிட்டேன், இப்போ தான் வந்தேன். சரி ஓகே, இதை வந்து நம்ம கொடுத்துருவோம். ரொம்ப நாளாக இதுக்குள்ளேயே இருக்குது வாட்சியெல்லாம், ரொம்ப நாளாக இங்கேயே இருக்குது. சரி கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு பிளான். வாட்ச் வந்து மூணு நாள்கிட்ட வந்துருச்சு. அவங்க சப்ஸ்கிரைபர் வரப்போதும் தெரிஞ்சாக்களே நான் வந்து வாங்கிட்டேன். ஓகே, அப்போ நான் அதுக்குள்ளேயே மாலையும் போட்டு முடிச்சிட்டேன். சரி கொடுத்துருவோம், எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறான் நான் பார்ப்போம். அவங்க மட்டும் தான் நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்களா, நம்ம பண்ண மாட்டோமா? பண்ணுவோம். இந்த ஒரு சேரீ வாங்கியிருக்கு. அடுத்து வந்து இந்த ஒரு சேரீ வாங்கியிருக்கு. இது ரெண்டுமே வந்து பிடிக்கும் அவளுக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி சேரீ தான் இப்போ கட்டுறா. ஓகே கொடுப்போம். அப்புறம் வாட்சி வந்து இது இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன். நல்லாயிருக்கும்னு தோணுது. பட் எப்படின்னு அக்செப்ட் எதாக இருந்தாலும் வாங்கிக்கட்டும், பார்த்துக்கலாம். வாங்க போய் பார்ப்போம். அவங்க கிளம்பிக்கிருக்காங்க, எதுக்கோ போய் பார்த்துட்டு இப்படி கொடுத்துட்டு வந்துடுவோம். தான் இருக்காங்க அவங்க ராம்யோகா ரூமில். நம்ம வந்து தனியாக இங்கே வச்சுருவோம். நம்ம இங்கே வச்சுட்டு அவளை கூப்பிடுவோம். மேடம் என்ன கிளம்புறியா? என்ன பண்ணுற?
போக போறேன்.
என்ன போட்டு? ஓ ஓ
இது ஒரு தோடு தாண்ட போட்டிருக்கேன். இல்லடா, என்ன வீடியோ?
இது நம்ம வீடியோ.
இது தோடு போட்டு ஒரு தோடு தான் இருக்கு. இங்க பாரு.
எங்கே கிளம்பிக்கிருக்க?
சும்மாதான், எப்பவுமே சாமி கும்பிட குளிக்க கிளம்புவேன். சரி குளிச்சோன்னா பொட்டு வச்சேன் சாமி கும்பிட்டு.
சரி சரி.
நீங்களும் குளிக்க மாட்டீங்க, நான் குளிச்சிருவேன். தோட காணோம்ல என்னோட. என்னடா வீடியோ?
Surprise video.
Surprise?
ஆமாம், Surprise video.
என்ன சர்ப்ரைஸ் வீடியோ? என்னடா
சர்ப்ரைஸ் தான். எதுக்குன்னா நீ வந்து நாலு லட்சம் அம்முக்குட்டிஸ் ரீச் பண்ணனால ஒரு மூணு சர்ப்ரைஸ், மூணு சர்ப்ரைஸ் வீடியோ கிடையாது, மூணு பொருள் உனக்கு வாங்கியிருக்கேன். கேக் வாங்கி வெட்ட முடியாது, அது முட்டை இருக்குது, நான் மாலை போட்டிருக்கேன், அதனால் யோசித்தேன். சரி இதை பண்ணுவோம் அப்படின்ட்டு உனக்கு வந்து மூணு வாங்கியிருக்கேன். மூணுமே வாங்கி மூணு நாலு நாள் ஆயிடுச்சு. மூணு நாலு நாளும் தாரில் இருந்துச்சு. அந்த கார்லேருந்து இந்த காருக்கு மாற்றியாச்சு. இன்னொன்று வருது, பட் வந்து அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லானது. அது காருக்கு வாங்கினது, அது அது உனக்கு செட் ஆகாது. இந்த மூணு உனக்கு செட் ஆகும்.
என்ன மூணுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
வா வந்து வா எடுத்துக்க. சர்ப்ரைஸ் வீட்டுக்குள்ளே தான், இந்த ஹாலில் தான் இருக்குது, எடுத்துக்கோ. ஹாலில் எல்லா இடத்துலையும் சுற்றி பாரு, எங்கேயாவது இருக்கும்.
இருட்டா இருக்கடா.
ஹே வெளியில் இல்லடியா, ஹாலில் தாண்டி இங்கே தாண்டி இருக்குது, தேடி எடுத்துக்கிட்டு. தேடுற அளவுக்குலாம் ரொம்ப கண்ணு முன்னாடி தான் இருக்குது. ஆனால் பக்கி எல்லா பக்கட்டும் தேடுது.
என்ன ஏ தள்ளுடா, இது தள்ளு சாமி.
மறைச்சேன். நல்லா இருக்கான் பாரு. ஒன்று ஒன்று
என்னம்மா இது?
அது வாட்சி, அது ரெண்டும் வந்து நீ நாலு லட்சம் ரீச் பண்ணிட்ட. நீ அடுத்து இன்னும் அடுத்து இன்னும் ஆறு லட்சம் ரீச் பண்ணால் இதே மாதிரி வந்து நமக்கு கோல்டன் ஒன்று வந்துடும். அதுக்காக மோட்டிவேஷனுக்காக வந்து உன் ஹஸ்பண்ட் உன் புருஷன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இது வாட்சா?
ஆமாம், அந்த வாட்சி சும்மா கட்டியிருக்கேன், சார்ஜ் இல்லைன்னு. சரி இது ஒன்று வாங்குவோம்ட்டு வாங்குவோம். நல்லா இருக்கான்னு பாரு. அந்த மாடல் தான் எனக்கு தெரிஞ்சதும் வாங்கியிருக்கேன்.
இது அழகா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஏய் சுமையா இருந்தாரா? அழகா இருக்கு. இது மேல எடுத்துடணுமா?
ஆமாம்,
ஓ இங்க பாரு, நீ பாத்தியா இல்லையா?
நாங்கள் பார்க்காம வாங்குவோம்.
அழகா இருக்கு,
வந்தோடனே ஓப்பன் பண்ணிட்டேன் நான். அன்றைக்கி கிளி கேட்டோம்னு வச்சுட்டேன். ஆ, அடுத்து அடுத்து ரெண்டு டப்பா அதை உள்ளே வச்சிரு.
அழகா இருக்கு.
அதை அடுத்து ரெண்டு டப்பா.
இது ரெண்டு இருக்கோ?
ஒன்று ரெண்டு இருக்கும், சார்ஜர் தனியாக இருக்கும்.
ஆமா. எங்க வாங்கின?
இது வந்து இன்ஸ்டாகிராம், அது வந்து இன்ஸ்டாவில் போடுவோம் பாருங்கள்.
ப்ரொமோஷனா?
எனக்கு வந்தது நான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
நம்ப முடியலையே.
எனக்கே எதுக்கு அப்படின்னு தான். இது இப்போ இதெல்லாம் ப்ரொமோஷன் இல்லை, இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது. வாயை பாரு.
ஏன் சேலை வாங்கியிருக்க?
ஆ, இதையும் பாரு, இது நல்லா இருக்கும்ல.
ஏன் சேலை வாங்கியிருக்கா?
பைத்தியம், நான் சொன்னேன்ல, சேலை பைத்தியம்னா சரியான பைத்தியம்.
ராமா ஃபேன்சி சேலை அதுவுமே. செம்மையா இருக்குடா ராமா. எனக்கு பிடிச்ச கலர் கிரே கலர். நான் ஃபங்க்ஷன் கட்டிருந்து இந்த சேலை தானே, இந்த ஃபங்க்ஷனுக்கு, சீர் ஃபங்க்ஷனுக்கு
எதுக்கு? ஆமாம், இந்த கலரு
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர் ஃபேன்சி சேலை. எவ்வளோடா?
கம்மி தான். இது ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ சம்திங் வந்துச்சு.
எங்கே வாங்கின?
சோதி
சோதி. இந்த சோதி நல்லா இருக்கா ராமா? அதுவும் சேலையா?
எனக்கு கிடச்ச கடை அதுதான். அதுவும் தான், அதுவும் பாரு, அதுவும் நல்லாயிருக்கும் உனக்கு. இது கொஞ்சம் ரேட்டு கூட.
ரெண்டு
ரெண்டு, நீ ஒன்று பத்தாது ரெண்டு, இது ரேட்டு கூட. சரிண்ணா,
இல்ல லூசே, நீ வாங்கி கொடுத்துருக்க சேலை இல்லைன்னு சொல்லல, இருந்தாலும் தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி சேலை வாங்கி கொடுக்குறல்ல.
நீதான்
சூப்பரா இருக்கு ராமா,
உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். நல்லா இருக்கா? ஓகேயா?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
நீ எதுக்கு இது வாங்கி கொடுத்துருக்கேன்னா, நீ நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர் தனியாக ரெண்டு சேனலை ரன் பண்ணுற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து எனக்கு வாங்கி கொடுத்துரு, என் பிள்ளைய நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துரு.
நன்றி.
உண்மையாவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ சீக்கிரம் எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இவ்வளோ.
ஆமாம், முதல்ல நாங்கள் வந்து நாலு லட்சம் அம்முக்குட்டிஸை வந்து நாங்கள் ரீச் பண்ணிட்டோம்.
ஆமாம், ஆனால் வந்து எங்களோட என் சேனலில் ரன் பண்ணி நாங்கள் ஒரு லேக் ஒரு ஒன் லேக் வாங்குறதுக்கு ரொம்ப மாதம் வெயிட் பண்ணோம்.
அதுக்காக வந்து கூட இருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இது சீக்கிரமாக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணனால ஈஸியாக கிடச்சிருச்சு. இன்னொரு விஷயம் வந்து இது எதுக்கு உனக்கு மைக் வாங்கி கொடுத்துருக்கலாம், உனக்கு வந்து கேமரா வாங்கி கொடுத்துருக்கலாம், எல்லாமே இருக்குது. அதனால் சரி காட்டு வீடியோக்கு சேரிக்கிட்டு தானே வீடியோ போடுறான்னு அதை எடுத்தேன். அப்புறம் உனக்கு வா இல்லாத பொருள் வாட்சி சார்ஜ்
இருக்கு, ஆனால் வந்து ஒரு ஒர்க் ஆகாத சார்ஜ் எல்லாமே சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு சார்ஜ்.
ஒர்க்கு இல்லை, சார்ஜ் இல்லாமல் இருக்குது. அதனால் இதை வாங்கியாச்சு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே
சாரி ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
ஓகே.
Thank you.
இது மாதிரி நிறைய சேரீ வச்சுருக்கான, வேறு வேறு கலரில் இருக்கும்.
இந்த டைப்ல என்ன சேலை இல்லை ராமா? இல்லைம்மா என்ன.
நான் எனக்கு தெரியாது, இந்த சேரீ கட்டு வந்து ரெண்டு சேரீ அது ரேட்டு கம்மி, கீழே உள்ளதான் ரேட்டு கூட.
ஆனா ரெண்டுமே வந்து ஒரு குவாலிட்டி தான். ஆனால் அதில் ஜிம்கி மாதிரி வச்சிருக்கு, இதுல அந்த மாதிரி இல்லை.
இதில் அந்த மாதிரி இருக்காது, ஆனால் நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். தான் உள்ள கவர் இருக்கு.
அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு. நான் சொல்லியிருக்க செலெக்ஷன் தானே, என்னை பார்த்து செலக்ட் பண்ண ராம எனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா.
ம்
அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, என்னோட அம்முக்குட்டிஸ் நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணீங்க, இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கீங்க வேற லெவல் அப்படின்னு சொல்லி. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ வரும்னு. நிறைய வீடியோஸ் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ராமனே பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோவாக போடாத, மாற்றி மாற்றி போடு, ஏன்னா அப்புறம் குக்கிங் வீடியோக்கு மட்டும்தான் ஃபாலோவர்ஸ் வரும்னு சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா நேற்று போட்ட வீடியோக்கு அவ்வளோ வியூஸே இல்லை. குக்கிங் வீடியோ மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. குக்கிங் வீடியோ மட்டும் போட்டோம்னா குக்கிங் சேனல் மாதிரியே போயிடும். அதனால ராம எல்லாத்தையுமே போடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதனால vlog, மொட்டை விளாக்,
நீங்கள் சில பேர் யோகா லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், போய் பண்ணிடுங்க. நாங்கள் திருப்பி இன்னும் சப்ஸ்கிரைபர்
செலிப்ரிட்டியா செலிப்ரிட்டி யோகா தான். செலிப்ரிட்டி யோகா லைஃப் யோகாலாம் செலிப்ரிட்டி தான் நான்.
நான் அப்படி சொல்லவே இல்லையே மண்டை. இந்த இடத்துல அப்படி இன்னொன்று கொடுத்தீங்கன்னா எங்கிட்ட மாட்டிடுவேன்.
ஆ அப்புறம் ஒரு ஒரு சோகமான செய்தி சொல்லணும் அப்படின்னா, சில்வர் பிளே பட்டன் பார்த்தீங்கன்னா இப்போலாம் இவ்வளோண்டா ஆக்கிட்டாங்க,
சில்வர் ப்ளே பட்டன் வந்து இதோட சின்னமாயிருச்சு. கோல்டன் ப்ளே பட்டன் வந்து சில்வர் ப்ளே பட்டன் மாதிரி இப்போ வந்துருச்சு.
இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம், இனிமே ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணவங்களாம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
எனக்கு ஒரு இது வந்து ரொம்ப
ஏன்னா வந்து இவ்வளோண்டா இருக்கு, திரிக்கோம் தான் இருக்கு, இவ்வளோ இவ்வளோ பெருசு தான்.
சின்னோண்டாக இருக்குது. பரவாயில்ல, அது ஒரு அது ஒரு அவார்டு தானே
ஆனால் அதுவும் ஒரு அவார்டு தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் நாங்கள் கோல்டன் பிளே பட்டன் ஏன்டா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்துடக்கூடாதா அப்படின்னு நினச்சோம், அதான் கிடச்சிருக்கோம்.
பெருசாக. பட் வந்துருச்சு, சந்தோஷம்தான் அதுவும்.
ஆனா அந்த சைஸ் அந்த குட்டியான சில்வர் பிளே பட்டன் இது ரொம்ப பெருசு.
ஆமாம்,
அது இவ்வளோண்டு தான் இருக்கு, எவ்வளோ பெருசுன்னு சொல்லவே முடியாது, இவ்வளோண்டு தான் இருக்கு. நேற்று நான் வீடியோ ஒருத்தவங்களோட அதை பார்த்தேன், இவ்வளோ பெருசு தான் இருந்துச்சு அந்த இது. இனிமே கோல்டன் சில்வர் பிளே வாங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு அவார்டு தான், மனசுபூர்வமாக ஏற்றுக்கோங்க. இனிமே வந்து நான் வந்து கோல்டன் பிளே பட்டன் தான் வாங்கணும். வீடியோ இருக்கு, எடுக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை, வீடியோ எடுக்கவே பிடிக்கல.
ஆனால் எடுக்க முடியாது.
ஏன்னு நிறைய பேர் அக்கா வீடியோ போடாமல் இருக்காதீங்க, உங்க வீடியோக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்லாம் சொல்றீங்க. அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூன்னு சொல்லாதீங்கக்கா, டே ஒன் டே டூன்னு சொல்லுங்கக்கான்னு சொல்லிருக்கீங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல இருந்து டே ஒன் டே டூனே நான் சொல்றேன். அண்ட் வந்து அது நிறைய வரவேற்பு இருக்கு எனக்கு குக்கி அந்த சாப்பாடு டிஃபன் பாக்ஸ் காமிக்கிறதுல. கண்டிப்பா வந்து அதே தொடர்ந்து ஷார்ட்ஸ்ல நம்மளோட யோகாஸ் லைஃப் ஸ்டைல்ல கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. என்னோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிஃப்ட் எனக்கு கொடுத்த ராமுக்கு என்ன சொல்லலாம், இப்ப வந்து ஐயப்பன் சுவாமி ஆயிட்டாரு. அதனால வந்து இருந்தாலும் நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு மனசு ஒரு பக்தி இருக்குல்ல.
அப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அடுத்து நான் இன்னொரு ஒரு இப்போ நியூ இயர்க்கு அடுத்து வந்து இன்னொரு ஒரு பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் உங்களுக்கு வரப்போகுது.
சாமி
என்னன்னு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, யாருமே நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ராம சாரி சாமி வந்து மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த நியூஸு இல்லை வந்து அதுக்கு இடையிலே இந்த நியூஸ் வருமா சொல்றேன்.
என்ன?
உனக்கே அது சர்ப்ரைஸ் தான். இன்னும் தெரியும், ஆனா உனக்கு தெரியும் தெரியும் அது தெரியும், உனக்கு தெரில.
ஐயோ,
ஓகேயா?
ஓகே ஓகே, இப்போ புரிஞ்சிருச்சு.
அது வந்து நானே நான் வந்து ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். இந்த நேரத்து தான் பார்த்தீங்கன்னா என் அம்மா அப்பா எல்லாட்டையுமே வந்து கேட்டேன், சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அது ஒரு அது ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் தான். ராமனுக்கு நேத்தான் தெரியும், என்ன நேத்தான் உனக்கே தெரியும் என்ன ஹாப்பியஸ்ட் நியூஸ்னு.
ம்
கீழே கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க என்னவா இருக்கணும், கமெண்ட்ல சொல்லுங்க ஓகேவா, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட கேட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக எனக்கு உள்ள உருகி நான் வந்து நினச்சிக்கிட்ட ஒரு விஷயம்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ஒன் பை ஒன்னா வரும்.
சரி, நீ பாதி சொல்லிட்டு இப்போவே முடிச்சிரு வீடியோவை. சரி மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வாங்க.
சரி ஓகே, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ நம்ம கேட்டே இருக்காங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, ரூம் டூர் இருக்கு, வீடு ஃபுல்லா இருக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, ரூம் டூர் இருக்குது, Full video.
இது ஃபுல்லாமே கொஸ்டின் ஆன்சர் வீடியோ. நிறைய திருப்பி இப்பட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. நீங்க அடுத்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோலாம் போறேன், அதுல கேளுங்க. அது என்னோட சேனல் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க, அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்னோட சேனல்ல வரும், அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா அடிச்சு பாக்குறீங்கன்னா அப்படி பெல்லைக்கான.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
Thank you Raman Sami, bye.
Thank you, thank you, bye.